தூக்கா துணி துணியா
இல்ல அவ்வளவுதான். யாரா அது?
கொஞ்சம் வெயிட்டா இருக்கும், புடிங்க. சிவாசியா தூக்கு தூக்கு,
தூக்கு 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 தூக்கு. எவன்டா அது? எவன்டா அது?
வெயிட்டா இருக்கும், தூக்கு.
அப்பா, என்னடா எவன்டா அது? என்னடா பையன்?
ஆமா, இந்த இதை மொத்தம் மூணு ரூபா கொஞ்சம் வெயிட்டா இருக்கும். ஆட்டோவில் தூக்கி வைக்கணுமா? அங்கே அங்கே இது அங்கே வை, இது அங்கே வைமா. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. கீழே வை. எந்த ஊரு? சிவாசியா தூக்கு தூக்கு.
தூக்கு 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 தூக்கு. எவன்டா அது? எவன்டா? என்னடா தம்பி தூங்கிட்டு இருந்த எழுப்பிட்ட?
ஏய் இங்கே வா, இங்கே வா, கேமரா கேமரா இங்கே வா.
இங்க வாங்க.
ஒரு நிமிஷம் வாங்கலாம். இந்த இதை மொத்தம் தூக்கி வச்சிருங்க. ஆள்லாம் இல்லை, லைட்டாக தூக்குங்க, தூக்குங்க, வெயிட்டாக இருக்கும்.
ஆள் இருக்கிற
என்னாச்சு? ஒரு நிமிஷம் வாங்கலாம். இந்த இதை மொத்தம் ஆட்டோவில் தூக்கி வச்சிருங்க. பிடிங்க, லைட்டாக பிடிங்க. இங்கிட்டு வா, அங்கிட்டு வாங்க. நீங்கள் எங்கிட்டு பிடிங்க. கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும், பிடிங்க.
உயிரே உயிரே, தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ஆமாம், என்ன என்ன ஒரு நிமிஷம் வாங்களேன். என்ன இதை மொத்தம் தூக்கி வச்சிருங்க. கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும், இதை மொத்தம் தூக்குங்கண்ணே. ப்ரோ ப்ரோ ஒரே சின்ன ஹெல்ப், இதை மொத்தம் தூக்கி வைக்க வாங்க. எந்த ஊர் உங்களுக்கு? எந்த ஊர்?
முதல் குத்துல நான் வெளியே வந்துட்டேன். மிச்ச குத்துல ஆட்டோவை தான் குத்திக்கிருந்த நீ. ஆட்டோவையா? ஆமா, கேள மூதேவி.
வாங்க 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 வாங்க.
வாங்க வாங்க.
என்ன உங்களை இங்க நான் அடிக்கடி பாக்குறேனே.
உங்களை என்ன அடிக்கடி இங்க பாக்குறேன்.
ஒரு நிமிஷம் ப்ரோ, ஒரு சின்ன ஹெல்ப், இதை மொத்தம் தூக்கி வச்சிருங்க. கூட ஒரு ஆள் வாங்க.
எவன்டா அது? ஓ, என்ன ப்ரோ தூங்கிட்டு இருக்கோம் எழுப்பிட்டீங்க? ப்ரோ என்ன ப்ரோ தூங்கிட்டு இருக்கோம் எழுப்பிட்டீங்க?
ஆனால் ஒரு நிமிஷம் இதை தூக்கி மொத்தம் வச்சுட்டு போங்களேன். இதை தூக்கி மொத்தம் வச்சுட்டு போங்களேன். வெயிட்டாக ஆ
அப்பா யாரா அது? என்னாச்சு என்னாச்சு? தூங்கிட்டு இருந்தானே.
தூக்கி வைக்கன்னு சொல்லுவோம். சரி, ஹெல்ப் பண்ணுவோம் வந்தா உள்ள இருந்து நீ.
கூப்பிடுக்கிறேன் கூப்பிடுக்கிறேன்.
ப்ரோ பாய் ஏக் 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 ஹெல்ப் கரோ. ஏ கபடா கா தூக்கி மாட்டா.
ஏ அப்பா யாரா அது?
மூடை தூக்கி வண்டி முதல்ல வைக்கணும். குறைச்சி ஹெல்ப் பண்ணு. தூக்கா துணி துணியானே
அவ்வளவுதான். யாரா அது? சாரி பை, அங்க வாங்க.
கொஞ்சம் வெயிட்டாக இருக்குண்ணே.
என்னது? யாரா நீங்களா?
ஓடியா ஓடியா தூக்கு தூக்கு. பொம்மை தான் வெயிட்டாக இருக்கும். தூக்கு
என்னடா எவன்டா அது? என்னடா பயிலுவ நீங்க?
தூக்கி ஆட்டோல வச்சுருங்க. ஒரு பொம்மை இந்த பொம்மை பொம்மை தான் பொம்மை தான். தூக்கு வெயிட்டு தாங்க, ஒன்றும் இல்லைண்ணே வாங்கண்ணே. தூக்குங்கண்ணே. ஏ தூக்குங்கண்ணே. இவன் இவன் இல்லை.
அரே இந்த வந்து
ஏண்ணே ஒரு ஒரு நிமிஷம் வாங்கண்ணே. இந்த மூடை முத்திர தூக்கி இங்கே வைக்கணுமே. ஒரு ரெண்டு பேர் வாங்கண்ணே. எந்த ஊருண்ணே?
அப்பா எவன்டா அது? அப்பா எவன்டா அது? என்னண்ணே தூங்கிட்டு இருந்தானே அவனே எழுப்பிட்டீங்க. என்ன
ப்ரோ ஒரு நிமிஷம் வாங்கண்ணே. இந்த மூடை முத்திர தூக்கி வைக்க ஒரு சின்ன ஹெல்ப் மாத்திரம் பண்ணுங்க. வெயிட் இருக்குண்ணே பொம்மை வந்து
எவன்டா அது? எவன்டா அது? என்ன ப்ரோ தள்ளி விட்டீங்க போச்சு.
தூக்கி வைக்கணும். சின்ன ஹெல்ப் மாத்திரம் பண்ணுறேன். எந்த ஊரு? சரி சரி புடிங்க. மேலே இங்கே இங்கே கீழே பிடிங்க. அடியில் வெயிட்டாக இருக்கும். தூங்க தூங்க.
வெயிட்டா இருக்கு. என்ன தர
மாத்திரம் தூக்கி ஆட்டோல வைக்க. நீங்களும் வாங்கண்ணே. ஒரு ஆள் ஒரு ஆள் போதும். இது நம்ம இந்த மண்ணு மூட்டைண்ணே தூக்கி ஆட்டோல முத்திர வைங்க.
மண்ணு முட்டையா? எவன்டா சுத்துக்குன்னு என்ன எழுப்பிட்டது?
கேமரா மூணு பேர் வாங்க. இதை மொத்தம் தூக்கி வைங்களேன். வெயிட் ஓவரா இருக்கு, ஆட்டோல தூக்க முடியல. எந்த ஊர் உங்களுக்கு? நீங்க எங்க பிடிங்க? எங்க பிடிங்க? விராலிமலை. நீங்க எங்க பிடிங்க? நீங்க அங்க வாமா.
என்ன
ஆ பொம்மை பொம்மை. எடு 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 தூக்கு தூக்கு.
ஏண்டா அது? ஏண்டா அது? என்ன ப்ரோ தூங்கிட்டு இருந்தா எழுப்பிட்டீங்க? அங்க வாங்க. யாரு நீங்க எல்லாம்? யார் நீங்க? வாங்க. என்னையே கடத்தி கொண்டு போறீங்களோ? இங்க வாங்க, போலீஸ்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இங்க வாங்க, இங்க வாங்க. யார் இவங்க தூக்க சொன்னாங்க?
யார் சொன்னா?
வாங்க.
ஹாய் சொல்லிட்டு யூடியூப் வீடியோ. ஆ
பதறிட்டாங்க ப்ரோ. வாங்க, கை மட்டும் காமிச்சிருங்க. அப்படி கேங்கோட வந்து கேள அவங்கள இல்ல.
கேமரா ஹாய் ஹாய் ஹாய்.
என்ன வேற லெவல் செய்யணும். இருங்க, கை காமிச்சு சேனல் நேம் சொல்லி பாருங்க, நாளைக்கு போட்டு விட்டுருவோம். உனக்கு எந்த ஒரு என்னாச்சு? திருவேங்கடமா? சரி சரி, தூக்கி தூக்கி இருந்தா அப்புறம் ரொம்ப நான் பதறி பாரு. தூக்க முன்னாடியே பாருங்க.
பதறவே இல்லையோ? அந்த கை காமிச்சு பாருங்க.
கேமரா பாரு.
வாங்க வாங்க, கை காமிங்க. கை கை காமி கை காமிங்க. ஆ சரி, ஓகே.
தெரிஞ்ச பேருக்கா அவங்கள
சரி சரி. புத்தாண்டு குளிக்க வந்தீங்களோ? வாங்க வாங்க வா.
கை காமிச்சு சேனல் சொல்லு.
எஸ்டிஆர் கிளிட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லி. எஸ்டிஆர் கிளிட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ரைட்.
ஆ ஓகே.
வா.